கனகம் திரள்கின்ற பெருங்கிரி தனில் வந்து தகந்தகன் என்றிடு கதிர் மிஞ்சிய செண்டை எறிந்திடு கதியோனே. கடமிஞ்சி அனந்த விதம் புணர் கவளம் தனை உண்டு வளர்ந்திடு கரியின்துணை என்று பிறந்திடு முருகோனே. பனகம் துயில்கின்ற திறம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்பு கொள் மருகோனே. பலதுன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவமின்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. அனகன் பெயர் நின்று உருளும் திரிபுறமும் திருவென்றிட இன்புடன் அழலும் தனக்கும் திரள் கொண்டவர் புதல்வோனே. அடல் வந்து முழங்கியிடும் பறை டுடுடுண்டுடு டுண்டுடு டுண்டென அதிர்கின்றிட அண்டம் நெறிந்திட வரு சூரர். மனமும் தழல் சென்றிட அன்றவர் உடலும் குடலும் கிழிக்கொண்டிட மயில் வென்றனில் வந்தருளும் கனபெரியோனே. மதியும் கதிரும் தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. மதியும் கதிரும் தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே.